Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா அப்பம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம பாருங்க, இந்த கப்பில் பச்சரிசி ஒரு கப்பு ஊற வச்சு 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி சுத்தம் பண்ணி மிக்சியில் போட்டு பழம் 2 பழம் போட்டுக்கிட்டேங்க. எந்த பழம் வேணாலும் போடலாம். நான் இன்றைக்கி பூம்பழம் போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஒரு சிட்டிகை உப்பு, ஏலக்காய் 2 போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரிசி சேர்த்தி வெல்லம் 3/4 கப்பு போட்டுக்கிட்டேங்க. 3/4 கப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேங்க. அதை வந்து அடுத்து குண்டாவில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதில் ஊற்றியாச்சுங்க. கருப்பு எள்ளு 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டுடலாங்க. அடுத்தது அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சு நெய் 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நெய் சூடானதையும் தேங்காய் போட்டுக்கலாங்க. தேங்காவை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, தேங்காய் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நெய்யிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து இதில் ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. நான் இந்த மாவு அரைச்சி இப்போ ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதனால் நான் சோடாப்பு போடலிங்க. நீங்கள் அப்போவே அரைச்சி அப்போவே செய்கிற மாதிரி இருந்தால் சோடாப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, கலந்து விட்டாச்சு நல்லா. இப்போ நாம் ஆப்பம் சுட்டுக்கலாங்க. இப்போ நான் பணியாரக்கல் வச்சு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்குறேங்க. இப்போ ஆப்ப சட்டியில் ஊற்றிக்கலாங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க, அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்க, ஆப்பம் நல்லா எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்துருக்கு பாருங்க. பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.